தொண்டியைச் சேர்ந்த ஃபைசல் என்ற சகோதரர் கேட்குறாரு, 5 வேளை தொழுகை மேராஜின் போதுதான் கடமையாக்கப்பட்டது, ஆனால் அதற்கு முன்பாக இரவு தொழுகை ஃபர்லாக இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸு முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ மேராஜுக்கு முன்னாடியே இரவு தொழுகை கடமையாக்கப்பட்டு இருந்துச்சா? அதுதான் அவருடைய ஒரு கேள்வி. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, சாதிபுன் ஹிஷாம் என்பவர் கேட்குறார், அம்பியினி அன் கியாமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரவு தொழுகையை பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறார். இப்போ காலத்து அவர்கள் சொன்னார்கள், அலஸ்த தக்ரவு யா ஐயுஹல் முஸம்மில், யா ஐயுஹல் முஸம்மில் என்ற அத்தியாயத்தை நீ ஓதவில்லையா? ஓ, அதிலே அந்த விடை இருக்குதேங்கிறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. குல்தவர் சாது சொல்கிறாரு, ஆமாம் ஓதி இருக்கிறேன், பலா ஆமாம் ஓதி இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னல்லாஹ் அஸவ ஜல்ல, அல்லாஹ் இஃப்தாரில் கடமையாக ஆக்கினான், கியாமல் லைலி இரவில் நின்று வணங்குவதை கடமையாக்கி இருக்கிறான். ஃபி அவ்வலி ஹாதிஹி சூரத்தி, இந்த சூறாவுடைய ஆரம்பத்தில், இந்த சூறாவுடைய துவக்கத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான், இரவு தொழுகையை கடமையாக்கியிருக்கிறான். இப்போ காம நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபு ஹவுலன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களுடைய தோழர்களும் ஒரு வருடம் நினைஞ்சாங்க இந்த இரவு தொழுகையை கடமைங்கிற நிலையில் இருந்துச்சு. அம்சக் அல்லாஹு ஹாத்திமத்தஹா, அந்த வசனத்தினுடைய இறுதி வசனத்தை அல்லாஹ் நிறுத்தி வைத்திருந்தான். இஸ்னை அஷர ஷஹரன், ஒரு வருஷத்துக்கு 12 மாதம். ஹத்தா அன்சர் அல்லாஹு ஃபி ஆஹிரி ஹாதிஹி சூரிய தஹ்ஃபீஃப, இந்த சூறாவுடைய இறுதியில் ஒரு எளிதாக்கி விட்டான். எளிதாக்கிட்டான்னு சொன்னால் கடமை இல்லைன்னு ஆக்கிட்டான். இப்போ சார கியாமுல்லையிலே தவ்வான் பாத ஃபரீலத்தின், கடமையாக இருந்ததற்கு பிறகு இரவு தொழுகை என்பது நஃபிலாக உபரி தொழுகையாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி, இது பெரிய ஹதீஸு. அதில் இந்த துணுக்கு தான் டாபிக், இந்த விஷயத்தை பற்றி பேசுகிற துணுக்கு இதுதான். அப்போ ஒருவர் கேட்குறாரு, ரசூலுல்லாவுடைய இரவு தொழுகை பற்றி அவர் கேட்குறாரு. அவங்க அதை சொல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இரவு தொழுகை என்பது ஆரம்பத்தில் கடமையாக இருந்துச்சு. எவ்வளோ நாளைக்கு கடமையாக இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு.
எதன் மூலம் கடமையாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால், யாயுகுல் முஸம்மில்ங்கிற அந்த சூறாவின் மூலமாக, சூறாவுடைய முதல் வசனத்தின் மூலமாக கடமையாக்கப்பட்டுச்சு. பிறகு அந்த கடமை என்பது தளர்த்தப்படுது, கடமை இல்லை. அது எதன் மூலம் தளர்த்தப்படுதுன்னு சொன்னால், அதே சூறாவுடைய கடைசி வசனத்தை கொண்டு. அந்த கடைசி வசனம் ஒரு வருஷம் கழித்து இறங்குது. முதல் வசனம் இறங்கியதற்கும் கடைசி வசனத்திற்கும் உள்ள இடைவெளி வந்து இஸ்னை அஷர சஹரா, 12 மாதங்கள். அப்போ 12 மாதம் இரவு தொழுகை கடமையாக இருந்தது. அதுக்கு பிறகு கடமை இல்லாத ஒரு தொழுகையாக அது மாறியது அப்படிங்கிறது தான் ஆயிஷா நாயுடைய கருத்து. இதுதான் அவர் கேட்ட கேள்வி. இதில் அவங்க சொல்லக்கூடிய முதல் வசனம் என்னன்னு கேட்டால், யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே. இது வசனமே என்ன செய்யுதுன்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிராவில் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்சி தந்து அவங்கள இறை தூதர் என்று நியமித்த பிறகு அதில் நம்பிக்கை இல்லாமல் படபடக்க பயந்து போய் வீட்டுக்கு வருவார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படபடக்க, இதயம் படபடக்க வீட்டுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் என்று சொல்வார்கள். அப்போ அந்த போர்த்து நிலையில் இருக்கும் பொழுது தான் இந்த வசனம், போர்வை போர்த்தி இருப்பவர்களை, யாயுகள் முஸம்மில், போர்வை போர்த்தி இருப்ப. அப்போ துவக்கத்திலேயே ஆரம்ப கட்டத்திலேயே இந்த கட்டளை வருது, யாயுகள் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, குமில்லையில, இரவில் நின்று வணங்குவீராக, இல்லா கலீலன், குறைவான நேரம் தவிர அதிகமான நேரம் நின்று வணங்குவீராக. அது குறைவான எவ்வளோ, நிஸ்பஹு, ஒரு பாதி வணங்குவீராக, அவிட் குஸ்மின்ஹு கலீலா, அதை விட கொஞ்சம் குறைத்து கொள்வீராக, அவுசித் அலைஹி, அதுக்கு மேலேயும் அதிகமாக்கி கொள்வீராக, அவங்க உங்கள் விருப்பம்தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது இந்த வசனம் வருகிறது. இந்த வசனத்தில் கும் என்று ஏவல் வினை வருதுல, நின்று வணங்குவீராக, அது கடமைன்னு அர்த்தங்கிறாங்க. ஆயிஷா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இதில் இருந்து இது கடமைங்கிறது இதன் மூலமாக ஆக்கப்படுகிறது. குமில்லையில் இரவில் நின்று வணங்குவீராகன்னா நின்று வணங்குங்கள், அது உத்தரவு இருக்கிறது அல்லாவிடமிருந்து, அதனால இது கடமையாக இருந்தது என்று இதைத்தான் மென்ஷன் பண்ணுறாங்க. முதல் வசனத்தில், அந்த வசனத்தின் முஸம்மில் சூராவின் துவக்கத்தில் இந்த இரவு தொழுகை கடமையாக்கப்பட்டுச்சுன்னு சொல்கிற இந்த வசனம் தான் கடமைன்னு வழங்கலாம், குமில்லையிலங்கிறத வச்சு வழங்கலாம். அடுத்தது என்னன்னு கேட்டால், கடைசி வசனம்ங்கிறாங்கல்ல, அதில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், இன்ன ரப்பக்க யாழமும், அதை எந்த வசனம் கடமையை நீக்கியதாக சொல்கிறாங்களோ அந்த வசனத்தில் என்ன சொல்லுதுன்னா, இன்ன ரப்பக்க யாழமும், உமது இறைவன் அறிகிறான், அன்னக்க தக்குவமு அதனாமின் சுலுசை லைலி ஓ நிஸ்பகு ஓ சுலுசகு, இரவுடைய மூன்றில் இரு பாகம் அல்லது மூன்றில் ஒரு பாகம் அல்லது பாதி அளவுக்கு நீ வணங்குகிறாய் என்பதை அல்லாஹ் அறிகிறான். அதாவது சில நாட்களில் இரவில் மூன்றில் இரண்டு பங்கு வணங்குவார்கள், சில நாட்களில் இரவில் பாதி வணங்குவார்கள், சில நாட்களில் இரவில் மூன்றில் ஒரு பங்கு வணங்குவார்கள். இப்படி நீ வணங்குகிறாய் என்பதை நான் அறிகிறேன். அல்லாஹ் என்ன செய்கிறான்? இன்ன ரப்பக்க யாலமு, உமது இறைவன் அறிகிறான். அன்னக்க தக்கூமு அதனா மின் சுருசை இல்லையிலி ஒ நிஸ்பகு ஒ சுருசகு, இரவில் மூன்றில் இரு பங்கு, பாதி அல்லது மூன்றில் ஒரு பங்குக்கு நெருக்கமாக நீங்கள் வணங்குகிறீர்கள் என்பதை அல்லாஹ் அறிகிறான். நீ மட்டும் வணங்கலை, ஓ தாயிஃபத்தும் மினல்லதீன மாக்க, உம்மோடு இருக்கிற ஒரு குழுவினரும் கூட்டத்தாரும் வணங்குகிறார்கள். வல்லாஹு யுகத்திருல் லைல வன்னஹார், இரவு பகலை அல்லாஹு தான் நிர்ணயிக்கிறான். அலிம் அவன் அறிந்து வைத்திருக்கிறான். அல்லம் துஹுசூஹு, அதை நீங்கள் கணித்து கொள்ள மாட்டீர்கள், உங்களால் கணிக்க இயலாது என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். அதாவது இரவில் வந்து மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் இரு பங்கு, மூன்று பாதி இப்படியெல்லாம் கணிக்கிறது உங்களுக்கு சிரமம், உங்களுக்கு இயலாது என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். ஏன்னா இரவுகள் கூடும் குறையும், ஒரு சீசனில் இரவுடைய நேரம் அதிகமாகும், ஒரு சீசனில் இரவுடைய நேரம் கம்மியாகும், அதில் பாதி எப்படி கணக்கு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கலாம். அதனால் இப்போ தாப அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மன்னிச்சிட்டான். மன்னிச்சு இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஃபக்கரவு மாத்த எஸ்ஸர் மினல் குர்ஆன், குர்ஆனில் உங்களுக்கு இயன்றதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். குர்ஆனில் இயன்றதை ஓதுங்கள் என்று சொன்னாலேயே பெருசாக செய்யணுங்கிற அவசியம் இல்லாமல் போயிடும். அதாவது பாதி இரவு வணங்கணும்னு சொன்னால் நிறைய ஓதணும். நீங்கள் குர்ஆனில் இயன்றதை ஓதுங்கள்னு சொன்னால் ஒரு குல்ஹுல்லா கூட ஓதலாம். அப்படி ஓதணும்னு சொன்னால் மொத்தத்துக்கும் ஒரு அரை மணி நேரத்திலேயே அந்த தொழுகையை முடிச்சப்பட முடியும். நீண்ட நேரம் தொழணுங்கிற அந்த கட்டளை இருக்குல்ல, அதை எல்லாம் மாற்றுறான். ஃபக்கரவு மாத்த எஸ்ஸர் மினல் குர்ஆன், குர்ஆனில் வந்து இயன்றதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஏன் அப்படி அல்லாஹ் சொல்கிறான்னு கேட்டால், உங்களில் நோயாளிகள் ஏற்படுவார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்யக்கூடியவங்கள்லாம் எதிர்காலத்தில் உருவாவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இது அதிகமாக இரவு தொழுகையை தொழுவது வந்து அந்த பணிகளை பாதிக்கும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து உங்களுக்கு லேசாக்கிட்டான் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுகிறது. இது கடைசி வசனம், அதாவது 20வது வசனம். அப்போ இதைத்தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இதன் மூலம் அந்த கடமை நீங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. இதில் வந்து கடமை நீங்கிருச்சுங்கிற ஒரு அர்த்தம் இதில் வராது. நீண்ட நேரம் வழங்குறதைத்தான் குறைச்சிருக்கு இதில். அதான் அதில் வந்து பாதி இரவு வணங்குவீராக, அல்ல அதுக்கு மேலே கொஞ்சம் கூட்டி வணங்குவீராக, அல்லது கொஞ்சம் குறைச்சி வணங்குவீராகன்னு தான் அந்த முஸ்ஸமிலுடைய துவக்க வசனங்கள் சொல்கிறது.
அப்போ அதில் ரொம்ப நேரம் வணங்க சொன்னது அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், இப்போ நீங்கள் சிரமப்படுறீங்கன்னு நான் வழங்கி வைத்திருக்கிறேன், அதனால இந்த பாதி 3ல் 2 3ல் 1ங்கிறது இப்போ இல்லை. இப்போ என்ன செய்யணும், இயன்ற அளவுக்கு செய்யுங்க. இயன்ற அளவுக்குன்னா என்ன, இயன்ற அளவுக்கு ஓதுங்கள் என்றால் சின்ன சின்ன சூறாக்களை ஓதி கூட என்ன செஞ்சுக்கிறங்க, நீங்கள் வந்து தொழுதுக்கிறங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் வந்து நீண்ட நேரம் வராது, பாதி இரவுலாம் வராது. வேறு வேறு பணிகள்லாம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் அந்த பணிகள் இருக்குது, போர் செய்ய வேண்டியிருக்கு, நோயாளிகள் இருப்பாங்க, ராத்திரி பூரா நின்று வணங்கிட்டு இருப்பது வந்து அவங்களுக்கு சிரம சாத்தியமாக இருக்கும். அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் தளர்த்துறான். இப்போ ஆயிஷா நாயகி சொன்ன மாதிரி இரவு தொழுகை கடமையாக இருந்தால் இதை கடமையை நீக்கிற விதமாக இந்த வசனம் இல்லை. ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க சரிதான், சொன்னாலும் இந்த வசனத்தில் வந்து அளவை தான் குறைக்கிறதுக்கு வந்திருக்கு. அதிக அளவாக இருந்தது குறைந்த அளவாக மாற்றப்படுற தஹ்ஃபீஃப், அதாவது சலுகை தான் இங்கே காணப்படுதே தவிர விரும்புனா தொழுது கொள்ளுங்க, விரும்பாட்டி விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு சலுகை கிடையாது. ஆயிஷா நாயகி அப்படி சொல்கிறாங்க, இந்த வசனத்திலிருந்து விளங்குறாங்க. ஆயிஷா நாயே சொன்னாலும் அவங்க ஒரு வசனத்தை காட்டி சொல்லும் பொழுது அந்த வசனத்தில் அந்த அர்த்தம் இருக்கான்னு பார்க்கணும்ல. முதல் வசனத்தில் அல்லாஹ் கடமையாக்கிட்டான்னு சொல்கிறாங்க, அப்படி விளங்க சாத்தியம் இருக்குது, கட்டாயம் கிடையாது. கட்டளை வந்து கட்டளை பூரா கடமை கிடையாது. இருந்தாலும் குமில்லையில் இரவில் நின்று வணங்குவீராக அந்த சொல்லிலிருந்து கடமைங்கிறது விளங்குது என்று ஆயிஷா நாய் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்கல்ல. அப்படி விளங்குறதுக்கு அப்படி தான் விளங்குன்னு அவசியம் கிடையாது. வலியுறுத்தக்கூடிய விஷயங்களை ஏவல் வினையில் எல்லாம் சொல்லுவான். ஏவல் வினையாக சொன்னது எல்லாம் ஃபர்லு கிடையாது. ஏவல் வினையாக சொல்கிறது வந்து என்ன செய்கிறது, விரும்பத்தக்கதை ஏவல் வினையாக சொல்லுவான், கட்டாயமானதையும் சொல்லுவான், அது சிறந்ததுக்கும் ஏவல் வினையில் சொல்லுவான். ஏவல் வினையை வர்றது பூராவுமே கட்டாயம்ங்கிற வகையில் வராது. ஆனாலும் ஆயிஷா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், குமில்லையில் இரவில் நின்று வணங்குவீராக நல்லா ஆர்டர் பண்ணிவிட்டான், அதில் கடமையாகிவிட்டது. அடுத்து வந்து 20வது வசனத்தில், அதாவது அந்த சூறாவுடைய கடைசி வசனத்தில் அந்த கடமையெல்லாம் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால் நீக்கிட்டாங்கிறாங்க, கடமை கிடையாது இனிமே அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, அவங்க சொல்கிறபடி என்ன இல்லை, 20வது வசனத்தில் கடமை நீங்களை. முதல் வசனத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா நிஸ்பஹு சுலுசஹு, பாதி அல்ல 3ல் 1, அவு சிது அலைஹி, அதோட கொஞ்சம் கூட்டிக்க, அவன் கொஞ்சம் குறைச்சிக்க, இப்படின்ற அந்த அளவு தான் அங்கே சொல்லப்படுது. அப்போ இந்த வசனம் வந்து அந்த அளவை தான் குறைக்குது, அளவில் தான் சலுகை காட்டுது. ஏதாச்சும் முடிஞ்ச அளவு தொழுதுக்க, ராத்திரி தொழுகைன்னு ஏதாவது ஒன்று தொழுதுக்கிறங்க அப்படிங்கிற ஒரு வகையில் இருக்கிறது. அதனால இந்த வசனத்தை வைத்து என்ன செய்ய முடியாது. ஆயிஷா நாயகி சொல்கிறது வந்து ஏற்றுக்கிற முடியலை. கடமையாக இருந்து பிறகு மாற்றப்பட்டுச்சின்னு சொல்வது வந்து அவங்களுடைய ஒரு அபிப்பிராயம். இதிலிருந்து அவங்க விளங்கி தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த வசனத்தில் இப்படி விளங்க முடியலை. இதில் எங்கே கடமை இல்லைன்னு இப்படி விளங்கு? அதே தொழுகையை தான் தொழுகை சொல்கிறான். அப்போ முதல் விஷயம் என்னென்னு கேட்டால், இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் 5 வேளை தொழுகை கடமையாக்குறதுக்கு முன் 5 வேளை தொழுகை மேராஜில் கடமையாகுது. மேராஜ் எப்படின்னா அது வந்து 10வது ஆண்டுக்கிட்ட மேராஜுக்கு போகிறாங்க. அதாவது நபியாக ஆகி ஒரு 10 வருஷ காலம் வந்து மேராஜ் இல்லாமல் தான் இருந்துச்சு, 5 வேளை தொழுகை இல்லாமல் தான் இருந்துச்சு. அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இரவு தொழுகைன்னு அல்லாஹ் ஒன்று கொடுத்துருக்குறான். அந்த 10 வருஷ காலத்துக்கும் இரவு தொழுகையை தொழுதாங்க. அதுக்கு பிந்தியும் தான் தொழுதாங்க. அந்த தொழுகை வந்து கட்டாயங்கிற முறையில் தொழுவலை. அதாவது தொழுகைன்னு ஒன்று இருக்கட்டுமேங்கிற கான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை தொழுதுருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து மற்றவங்களும் தொழுதுருக்கிறாங்க. அதில் வந்து ஃபர்லுங்கிற ஒரு விஷயமாக ஆயிஷா நாயகி புரிகிற மாதிரி இல்லை. ஏன்னு கேட்டால் வேற ஒரு வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஒமினல் லைலி ஃபத்தஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக்க, உமக்கு மட்டும் மேலதிகமாக இருக்கும் நிலையில் நீ தஹஜ்ஜத் தொழுவீராகன்னு அல்லாஹ் கடமையாக்குறான். ரசூலுல்லாவுக்கே பின்னாடி தான் கடமையாகுது. இரவு தொழுகை என்பது இருந்தது, ஆரம்பத்தில் இருந்தது. ஆரம்பத்திலே இரவு தொழுகை தொழுதுகிட்டு வந்தாங்க, மக்களும் தொழுதுகிட்டு வந்தாங்க. பிறகு என்ன செய்து அல்லாஹ் வந்து தஹஜ்ஜத்தை ரசூலுல்லாவுக்கு மட்டும் கடமையாக்குறான். மற்றவங்களுக்கு கடமையாக்கலை, ஆனால் இருக்குது. கடமையாக்காத முறையில் அந்த தொழுகை இருந்துச்சு. இப்படி தான் அது சரியான கருத்தாக இருக்குமே தவிர, தஹஜ்ஜத் என்பது துவக்கத்தில் ஃபர்லாக இருந்தது என்று ஆயிஷா நாயகி விளங்குறது வந்து சரியானதாக இல்லை. விளங்குனபடி பின்னாடி அல்லாஹ் குறைச்சிட்டான்னு சொல்கிறதும் வந்து அந்த கடமையை நீக்கிட்டான்னு சொல்வதற்கு தகுந்த மாதிரி அந்த வசனம் இல்லை. முஸம்மில் ஓதவில்லையான்னு கேட்குறாங்க. ஓதவில்லையான்னு கேட்டால் அதில் இருந்தால் தானே அந்த கருத்தை சொல்ல முடியும். அதை திருப்பி ஒரு சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் என்னன்னு கேட்டால், முஸம்மில் தொழுகை, முஸம்மில்ங்கிற சூறாவுடைய துவக்கத்தில் இரவு தொழுகை தொழுமாறு சொல்கிறான். அந்த ஏவல் வினை வந்தாலே ஃபர்லு என்று விளங்குறதுக்கு அடிப்படையில் ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. ஆனால் பிறகு ஒரு காலில் கடமையாக்குறான் என்று வருதுல, ஒமினல்லைலி ஃபத்தஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், உமக்கு மட்டும் மேலதிகமாக இருக்கும் நிலையில் அல்லாஹ் வந்ததை இரவுக்கு தஹஜ்ஜத் தொழுவீராக என்று சொல்வதன் மூலமாக பின்னாடி தான் அது கடமையாக்கப்படுது என்று சொன்னால், இந்த வசனத்தின் மூலம் கடமையாக்கப்படலை, இரவு தொழுகை தொழச் சொல்லி ஆர்வமூட்டப்படுது. இது ஆர்வமூட்டுகிற கட்டளை தானே தவிர கடமையாக்குகிற கட்டளை இல்லை. கடமையாக்குனதை நீக்கிவிட்டு மறவருக்கு கடமையாக்கிட்டாங்கிற மாதிரி அவங்க வாசம் வருது. ரெண்டாவது, அவங்க இறுதி வசனத்தின் மூலமாக இந்த கடமையை நீக்கிட்டான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இறுதி வசனம் கடமை நீக்கிற மாதிரியும் வரல. இரவுல தொழுவீராகன்னு அங்கே சொல்லியாச்சுல, இனி தேவையில்லைன்னு சொன்னா தான் நீக்கிறதாகும். அதே தொழுகையை தொழ சொல்லித்தான் இந்த இறுதி வசனமும் சொல்லுகிறது. இறுதி வசனமும் என்ன சொல்லுதுன்னு கேட்டால் இரவு தொழுகையை தொழுவீராகன்னு தான் சொல்லுது. என்ன வித்தியாசம் முதல் வசனத்துக்கும் இறுதி வசனத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால், முதல் வசனத்தில் அதிக டைம் கொடுத்து சொல்லப்பட்டிருக்கு, டைம் போட்டு சொல்லப்பட்டிருக்கு. இறுதி வசனத்தில் வந்து இயன்றதை ஓதிக்கிறங்க, உங்களுக்கு முடியாது, பல வேலை உள்ளவங்க இருப்பீங்க, நோயாளிகள்லாம் இருப்பீங்க, அதனால தொழுவாதீங்கன்னு சொல்லலை, அதனால அதிகம் தேவையில்லை, குறைஞ்ச அளவுக்கு தொழுதுக்கிறங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இது கடமை என்பதை நீக்கிற மாதிரி இது வரவே இல்லை. அப்போ கடமையாக இருக்கவும் இல்லைன்னு வழங்கிருச்சு. அதிலிருந்து அவங்க ஆயிஷா நாயகி புரிஞ்சதை சொல்லியிருக்கிறாங்களே தவிர, அல்லது அவங்க கரெக்டாக சொல்லி கேட்டவர் தப்பாக புரியலாம்ல. ஆயிஷா நாயகி கரெக்டாக ஒன்று சொல்லியிருக்க, இவர் உன்னோட ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அறிவிப்பாளர் என்ன செய்வார், அவங்க சொன்னதுலேருந்து விளங்கி அவர் வார்த்தையை போட்டு அறிவிப்பார். அது என்ன நடந்திருந்தாலும் சரி, நமக்கு வந்து கிடைத்திருக்கிற செய்தியில் ஆயிஷா நாயகி சொல்கிற மாதிரி இல்லை. அந்த வசனத்தில் கடமை என்பதும் இல்லை, கடமையை நீக்கிறதும் இல்லை. வேறு என்ன இருக்குது? இரவு தொழுகைன்னு ஒன்று இருக்குது. மெஹராஜில் தான் தொழுகைங்கிற மெத்தடை வந்துச்சுங்கிறது கிடையாது. தான் நபியான உடனே தொழுவுன்ட்டான்ல, தொழுவுன்னு சொல்லிட்டான்னு சொன்னால் அந்த முறையெல்லாம் கற்றுக் கொடுத்துருப்பான்னு தான் அர்த்தம். தொழுவுன்னு சொல்லிட்டான்னு சொன்னால் வஹி மூலமாக தொழுகிற முறையும் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பான். அவங்க இரவு தொழுகையை தொழுதுருக்கிறாங்க. அப்போ இரவு தொழுகை தொழுமாறு ஆர்வம் ஊட்டுகிறான் ரொம்ப நேரம். பிறகு என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த அளவு குறைக்கிறான். அவ்வளோ வேண்டியதில்லை, முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கிறங்கன்னு அது குறைச்சிடறான். அந்த குறைந்த அளவு தான் அது கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து ரசூல்லாவுக்கு மாத்திரம் நல்லா என்ன செய்கிறான்னு கேட்டால், உமக்கு மாத்திரம் மேலதிகமாக இருக்கும் நிலையில் தஹஜ்ஜத் ஒன்று கடமையாக்குறான். அதனால ரசூல்லாவுக்கு தான் அது கடமையாக இருக்கே தவிர, அது பின்னாடி தான் கடமையாக்கப்படுதே தவிர, ஆரம்பத்தில் ஆர்வம் தான் ஊட்டப்பட்டிருக்கு. அதனால் ஆயிஷா நாயகி சொல்கிறது வந்து அந்த கருத்தை அந்த வசனம் தரவில்லை.